subscribe please subscribe please subscribe

என்ன தீங்க வெளிவட்ட என்னங்க டால் அடிக்குது ஏண்டா தெரியாத மாதிரி கேக்குறியா வைரமா கடத்து வைரம் கடற்கரே நானா ஐயா நான் இல்ல யாரு வந்து இவ்வளவு வேகமா கார் ஓட்டுறாங்க இதுக்காக இந்த பயங்கரமான காட்டுக்குள்ள வந்திருக்காங்க நாயா நரியா. வீட்டுல போறே அடையாளம் தெரியல

நம்ம நைசா ஓடிட்டு வெட்டிதான் இந்த பக்கம் மூவ மூடி அந்த பக்கம் நாய் நரி நான் என்ன பண்றேன் அவங்க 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 என்ன எப்படி ஒழிய

ஐயோ ஒரு புல எடுத்த மறுபடியும் எடுத்த இடத்திலேயே வைக்கணும்னு எத்தனை தடவை வேலை சொல்லி இருக்கேன் ராஸ்கர் இருந்து எங்க பத்தி போயிருந்தேன் ராத்திரி முச்சோடு நானும் உங்க அப்பாவும் உன்னை கண்ட கண்ட கடவுள்லாம் தேடி அழுத்து போயிட்டோம் திலம்பாப்பத்தி திலம்பாப்பத்தி தம்பி அழுத்துக்க ஒரேங்க ஒரேங்க என்ன பத்தி ஊடிச கலட்டாம கால கழுவுற வாங்க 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 என்ன சிதம்பரம் சிதம்பரம் எங்கடா போன ராத்திரி பூரா எங்கடா போன உன்ன தேடி தெரிஞ்சிட்டு வெளியே காலம் வீட்டுக்கு வந்தேன் எங்கடா போன திருட்டு முடி முடிக்காதரா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடா பார்வலியமே களவாணி கொலகார பாவி அப்பா நீங்களே என்ன கொலகாரம் சொல்லிடாதீங்கப்பா ஊரே அதை நம்பிடும் என்னடா சொல்ற அம்மா நேத்து பூரா சாப்பிடவே இல்லமா ரொம்ப பசிக்குதுமா அடையாத்தி என் மகன் பசிக்குதுன்னு சொல்லவே மாட்டானே என் மூட்டு பசி எடுத்துருக்கணும் நீ பொக்கம் நான் குளிச்சிட்டு வந்து பச்சி நான் போய் இட்லி வச்சு கத்திரிக்காய் கோசுமதி பண்ணி வைக்கிறேன்

கல்லுப்பட்டியில் மூமுடி கொள்ளையர்கள் அட்டகாசம் திருட்டு நடந்த வீட்டில் உள்ளவர்கள் சொன்ன சாட்சியத்தின் படி அந்த மூமுடி கொள்ளை கூட்டத்தில் ஒருவன் பச்சை பேண்ட் சேப்பு சட்டை முன் சுருண் முடி பட்ட கண்ணாடி நல்ல வேலை தினத்தந்தி பேப்பர்ல வந்த பச்சை பேண்ட் சேப்பு ஜெட்டி கலர் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது இனிமே ওই கேல பேண்ட் சட்டையையே போட கூடாது இதே Dress லே እንன்ற வேண்டியதான் டேய் மாங்கா வருது உன் மனசாட்சிடா மூணுதுன அடையாமா சொன்னாங்க உன் பேண்ட் சட்டைய மட்டும் மா பளியவாரிய தல முன்சுருல் முடி வட்ட கண்ணாடி இதெல்லாம் என்னடா செய்யப் போற யோசிடா

செட்டியார் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவன் பையன் மேல கைய வைக்கிறது பார்த்தா தெரியல போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு ஸ்மக்லிங் விஷயமா உங்க பையனை அரஸ்ட் பண்றேன் கான்ஸ்டபிள்

நான் ஜன்னல் ஓரமா உட்காந்துக்கிறேன் காத்து வரும் நீங்களும் வரீங்களா

ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருக்கணும் ரெண்டு பேரும் கையப்படிங்க சரிங்க கண்ணத்தோட கண்ண வைங்க அப்படியே முத்தம் கொடுங்க எங்களை வச்சு சினிமா ஆமா சொல்லுங்க சொல்லுங்க

நான் கல்லுப்பட்டி போலீஸ் இன்ஸ்பெக்டர் எங்க ஏரியால நேற்று நாலு பேர் மோமோடியை மாட்டிட்டு ஒரு வீட்டுல பூந்து கொள்ள அடிச்சிருக்காங்க அந்த வீட்டுக்காரங்க கொடுத்த அடையாளத்தை வச்சுக்கிட்டோம் பக்கத்துல இருக்கிற ஆறாவையில் போலீஸ் ஸ்டேஷன்ல கிடைச்ச போட்டோ வச்சுக்கிட்டோம் அந்த மோமோடி கொலைக்கார தலைவனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் ஏசி அது வேற யாரும் இல்ல மிஸ்டர் சிதம்பரம்

இன்னொன்னு உங்க அப்பா வேண்டாம் வேண்டாம் மறுபடியும் போலீஸ் மாட்டிக்கிறீங்க மாமா!

உன் கேஸ் எனக்கு வேண்டாம்ப்பா ஒவ்வொரு தடவையும் உன்னை ஜாமீன்ல வெளியே கொண்டு வரதுக்கு மறுபடியும் சட்டக்கல்லூரிக்கு போய் தனியா சட்டம் படிச்சு வரணும்ப்பா என்ன விட்டுடு உன் கேஸ் எனக்கு வேண்டாம் உன் காலை பிடிச்சு கேக்குற என்ன விட்டுடுப்பா உன் காலங்கா போதும் எங்க வீட்டுக்காரவங்களே போலீஸ் ரெண்டு வாட்டி விளக்கு மாத்தி கூட்டிட்டு போயிட்டாங்களே மாமா நீங்களாவது என்ன நம்புங்க மாமா உன்னால என்னையே யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க ரோட்ல போனா என் மூஞ்சல காரி காரி துப்புறாங்க அப்பா பேசாத உன்னோட முதல் பிறந்த நாள் அன்னைக்கு உன் கையில வைரத்துல காப்பு மாட்டி அழகு பார்த்தேன் இன்னைக்கு என் கையில இரும்புல காப்பு மாட்டி அசிங்கப்படுத்திட்டேன் அம்மா நீயாவது என்ன நம்புமா எல்லாம் தற்செயலா நடந்ததுமா ஆமா ஒவ்வொரு தடவை தற்செயலா நடக்கும் அம்மா அம்மா நான் குடுத்து வச்சது அம்படுத்தேன் என் மகன் திருட்டு கடவாடியா போயிட்டேன் ஆமா இதுக்கே நீ நம்ப மாட்டேங்கிறீங்க அடுத்து கொலை கேசுக்காக போலீஸ் என்ன கைது செய்ய போறாங்களே அப்ப என்ன பண்ணுவீங்க நான் ஒத்துக்கிட்டேன் உட்டுருப்பா அம்மா அவரு கைது பண்ணிட்டு போறாங்க வாங்கப்பா அத்த அவர் ரொம்ப நல்லவர் இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டாரு வாங்க அத்த அப்பா நீங்களாவது வாங்கப்பா அம்மா அவருக்கு ஒண்ணும் தெரியாது இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டார் மாமா அட்வொகேட் அங்கிள் அட்வொகேட் அங்கிள் நீங்களாவது வாங்க அங்கிள் எங்க இன்னைக்கு காந்தி ஜெயந்தியா என்ன விடுதலை பண்ணிட்டீங்களா நீதா சிதம்பரமா ஆமா ஐயா எப்படி இருக்க சுமாரா இருக்க ஆனா வேளா வழிக்கு காப்பி எல்லாம் கொடுக்க அனுமதிக்கிறாங்க